செம்மொழி பூங்கா சென்னை நகரின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு பூங்கா. இது சென்னை அண்ணா மேம்பாலம், அதாவது ஜெமினி மேம்பாலம் அருகே டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் 8 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள தாவரவியல் பூங்காவாகும். தமிழக அரசின் தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான அந்த இடத்தில் முன்பு டிரைவின் உட்லண்ட்ஸ் ஹோட்டல் இருந்தது. சாலைகளில் ஓடிக்கொண்டிருக்கும் வாகனங்களின் சத்தங்களுக்கு மத்தியில் பெரிய பெரிய மரங்கள் சூழ்ந்துள்ள இடத்தில் தமிழக அரசு ரூபாய் 8 கோடி செலவில் செம்மொழி பூங்காவை அமைத்துள்ளது. 700 வகையான தாவரங்களை கொண்டு ஊட்டி தாவரவியல் பூங்காவைப் போல செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. தென்னிந்தியாவுக்கே புதிதான செங்குத்தான தோட்டம்தான், அதாவது வெர்டிகல் கார்டன், பூங்காவின் நுழைவு வாயிலாக அமைந்துள்ளது. சிங்கோனியம், பிலோடென்ட்ரான், மணி பிளான்ட் என அழைக்கப்படும் போத்தாசு, பெரணி 30 விதமான தாவரங்களை கொண்டு செங்குத்து தோட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது.
இதன் இருபுறமும் கொரிய புல் தோட்டம் காணப்படுகிறது. முளரிப்பூ, உரோசா, மல்லிகை, செண்பகம், பாரிஜாதம், பவளமல்லிகை போன்ற வாசனைமிக்க மலர்களை தரும் தாவரங்கள் அடங்கிய நறுமணத் தோட்டம், துளசி, வசம்பு, குப்பைமேனி, இன்சுலின் செடி முதலான தாவரங்கள் நிரம்பிய மூலிகைத் தோட்டம், போன்சாய் முறையில் வளர்க்கப்பட்ட ஆல், அரசு, மா, மாதுளை, கொய்யா, சப்போட்டா, நெல்லி, புளி, எலுமிச்சை மரங்கள் கொண்ட போன்சாய் தோட்டம், மஞ்சள் மலர்களையும் மஞ்சள் செடிகளையும் உள்ளடக்கிய மஞ்சள் பூங்கா, விதவிதமான மூங்கில் மரங்கள் நிரம்பிய மூங்கில் பூங்கா, பலவிதமான பட்டாம்பூச்சிகள் ஓடியாடும் பட்டாம்பூச்சி பூங்கா என 10 விதமான சிறு பூங்காக்கள் செம்மொழி பூங்காவில் இடம்பெற்றுள்ளன. இவை மட்டுமின்றி கள்ளி, கற்றாழை போன்ற பாலைவன தாவரங்கள் கொண்ட கடின பூங்காவும் தனியாக உள்ளது. சிறுவர்கள் விளையாடுவதற்காக தனியே சிறுவர் பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. பூங்காவை காண வருவோருக்கு உணவக வசதியும் இருக்கிறது. சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட போன்சாய் மரங்கள், வண்ண விளக்குகள் நிறைந்த நீரூற்று, நீரோடை, குற்றாலத்தின் நினைவூட்டும் அருவி, வாத்துகள் வாழும் குளம் ஆகியவை பூங்காவின் சிறப்பம்சங்கள். இப்பூங்காவை சுற்றி பார்க்க வேண்டுமானால் 2 மணி நேரத்திற்கும் மேலாகும்.
பூங்காவில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு தாவரத்திற்கும் தமிழ் பெயர், ஆங்கில பெயர், தாவரவியல் பெயர் ஆகியவை அதன் அருகே எழுதி வைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள பெரும்பாலான தாவரங்கள் சீனா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விலை உயர்ந்த தாவரங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.